அரசரும் பீர்பாலும் சிறிது நேரம் உலவி விட்டு வரலாம் என்று புறப்பட்டனர். அப்பொழுது
பீர்பால், நம் நாட்டில் பார்வையுள்ளவர்கள் அதிகமா, பார்வையற்றவர்கள் அதிகமா?
ம், பார்வையற்றவர்கள் அதிகம், அதில் சந்தேகமே இல்லை.
எப்படிச் சொல்கிறீர்கள்? உங்களால் நிரூபிக்க முடியுமா?
முடியும், நாளையே நிரூபிக்கிறேன் அரசே.
மறுநாள் அரண்மனைக்கு முன்னால் ஒரு பிறந்த கட்டிலை வைத்துக் கொண்டு பீர்பால் பின்னிக் கொண்டிருந்தார். அங்கு வந்த அக்பர்,
பீர்பால், அரண்மனைக்கு வராமல் இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறீர்?
பீர்பால் பதில் கூறாமல் தன் உதவியாளரை பார்த்து தலையசைத்தார். அவனும் ஏதோ குறித்துக் கொண்டான். இப்படியே அங்கு வந்தவர்கள் பலர் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றும், சிலர் ஏன் கட்டிலை பின்னிக் கொண்டிருக்கிறீர்கள் என்றும் கேட்டனர். பீர்பாலின் உதவியாளன் எல்லாவற்றையும் குறித்துக் கொண்டான். மறுநாள் பீர்பால் இரண்டு பட்டியலோடு அரசவைக்கு சென்றார்.
என்ன பீர்பால், உமது பதிலை எப்பொழுது நிரூபிக்கப் போகிறீர்?
இப்பொழுதே அரசே.
அக்பரிடம் இரண்டு பட்டியலையும் தந்தார். ஒன்று பார்வையுள்ளவர்கள் பட்டியல், மற்றொன்று பார்வை இல்லாதவர்கள் பட்டியல்.
என்ன இது பீர்பால்? முதல் பட்டியலில் சில பெயர்களும் இரண்டாவது பட்டியலில் என்னுடைய பெயரையும் சேர்த்து பல பெயர்கள் உள்ளது. <laughs> என்ன வேடிக்கை இது!
இல்லை அரசே, பார்வையில்லாதவர்கள் பட்டியல் இது. நேற்று நான் கட்டில் பின்னிக் கொண்டிருக்கும் போது அதை கண்ணால் பார்த்த பிறகும் என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டீர்கள். அப்படியென்றால் கண் இல்லை என்றுதானே அர்த்தம். தங்களைப் போல் கேள்வி கேட்டவர்களின் பட்டியல்தான் இது. மற்றொன்று, ஏன் கட்டிலை பின்னிக் கொண்டிருக்கிறீர்கள் என்றவர்களின் பட்டியல். இப்பொழுது சொல்லுங்கள் அரசே, யார் அதிகம் பேர் உள்ளனர்?
பார்வையற்றவர்கள்தான் அதிகம். உன்னுடைய பதிலை நான் ஒப்புக்கொள்கிறேன்.